வந்த இடம் மலையோரம் அன்னை உந்தன் சன்னிதானம்.
அம்மாக்கு
வந்த இடம் மலையோரம் அன்னை உந்தன் சன்னிதானம். தங்கமனம் கொண்டவளே அன்பு தாயே, அங்கமெல்லாம் சிலிர்க்குதடி பண்ணாரி. சத்திய மங்களத்தில் உதித்திட்ட தேவி, சத்தியம் தர்மம் நிலைக்க அவதரித்தாய். சத்திய மங்களத்தில் உதித்திட்ட தேவி.
ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கிராதேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். அம்மாவுடைய அருள்வாக்கு, அருளாசி, சொல்கின்ற வாக்கு பலிதன்மை, சொல்கின்ற வாக்கு பலிக்கணும், வருவினை தீரணும், சகல சாபங்கள் தோஷங்கள் நிவர்த்தி, நவரக தோஷங்கள் நிவர்த்தி, சாந்தி பெற்று இறைவனுடைய ஆசீர்வாதம் பெறணும்னு சொல்லி இந்த மகா கணபதி இந்த மார்கழி மாதத்திலே மகா கணபதி அருளாசியும் எல்லாத்துக்கும் கிட்டணும், எல்லா நன்மையும் அடையணும்னு சொல்லி தான் பூஜைகள் செய்கின்றோம். அம்மாவுடைய தடையின்றி ஆலய திருப்பணி நடக்கணும்.
இந்த 40 நாள் மார்கழி மாதத்திலே அதிகாலை பூஜை செய்து அதிகாலையிலே வேள்விகள் மகா கணபதிக்கு 40 நாள் 48 நாள் வேள்வி பூஜை செய்கின்றேன். பக்தர்கள் நன்றாக உணரணும். சில விஷயங்கள் என்னன்னா, நிறைய பேர் உணர்றதே இல்லை. எப்படி நம்ம உணவு சாப்பிட்றோம், எனக்கு சாம்பார் பிடிக்கும், பொரியல் பிடிக்கும், அவியல் பிடிக்கும், ரசம் எல்லாம் கலந்து நம்ம சாப்பிட்றோம். ஆனால் ஒன்று ஒன்றா சாப்பிட்டாலும், ஒன்று ஒன்றா சுவையாக சாப்பிட்டாலும் எல்லாம் தெரிகின்ற இடம் ஒன்று, அது வயிறு தான். அந்த வயிற்றுல எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம ருசித்து ரசித்து சாப்பிட்ற உணவு எல்லாமே ஒவ்வொன்றாக எல்லாமே ஒன்றா கலந்து ரத்தமாக ஆகுது, உதரமாக ஆகுது, உடம்புல ஓடுது, ரத்தமாக ஓடுது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் ரத்தம். மீதி கழிவுப் பொருட்கள். அதுபோல் பக்தர்கள் முருகனை பிடிக்கும், நான் விநாயகர் தான் பிடிக்கும், ஐயப்ப சாமி பிடிக்கும், சிவனை பிடிக்கும், அம்பாளை பிடிக்கும், பெருமாளை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு சாமி நான் கும்பிட்டா அடுத்த சாமி நான் கும்பிட மாட்டேன்னு நிறைய பக்தர்கள் சொல்கிறீங்க. அவங்களுக்கு ஒரு வேண்டுதல், நான் சொல்கின்ற ஒரு அறிவுரை, முருகனை தான் கும்பிடுவேன், அம்பாளை கும்பிட மாட்டேன், சிவனை தான் கும்பிடுவேன், விநாயகரை கும்பிட மாட்டேன், இல்லை விநாயகர் தான் கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாளை தான் கும்பிடுவேன், பெருமாளையே தான் கும்பிடுவேன், சிவனை கும்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. ஹரியும் சிவனும் ஒன்றுன்னு சொல்லி அவங்க என்றைக்குமே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி தான். நீங்கள் எந்த பூஜைகள் செய்தாலும், எத்தனை தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு வந்தாலும் எல்லாம் ஒன்றேன்னு சொல்லி நம்ம உடம்புலே இருக்குது, நம்ம அங்கத்திலே இருக்குது. நம்ம சாப்பாடு பொருள் எப்படி ருசிச்சு சாப்பிட்றீங்களோ, ஏண்டாத கழிவு பொருள் மாதிரி நான் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்லுவீங்க, ஆகாத பொருள், நாம் சாப்பிடாத பொருள், கசப்பாக இருக்குது, அந்த பொருள் எனக்கு பிடிக்காது, இந்த பொருள் பிடிக்காது, அது சாப்பிட மாட்டேன், இது சாப்பிட மாட்டேன்னு சொல்லி உங்கள் மனசு தான் சொல்லும் மொழிய. ஆனால் உடம்புக்கு அனைத்து பொருள் கசப்பும் ஆகும், புளிப்பும் ஆகும், இனிப்பும் ஆகுது, துவர்ப்பும் ஆகுது. எல்லாமே அவங்களுடைய மனசை பொறுத்து தான் இருக்குது ஒழிய, செயலை பொறுத்து தான் இருக்குது ஒழிய, நல்லதும் கெட்டதும் அவங்க செயலை பொறுத்து தான் இருக்குது. வாழ்க்கையில் முன்னேற்றமும் அவங்களுடைய கையில் தான் இருக்குது. எங்கள் அப்பா பணத்தை சேர்த்து வைக்கல, காட்டை சேர்த்து வைக்கல, வீட்டை சேர்த்து வைக்கிற, அப்பா அம்மாவை குறை சொல்வது, கூட பிறந்தவங்க செய்யணும்னு சொல்லி குறை சொல்வது, பெத்த பிள்ளைங்க செய்யணும்னு குறை சொல்வது, இல்லை புருஷன் செய்யலைன்னு குறை சொல்கிறது, இல்லை புருஷன் பார்த்து மனைவி செய்யலைன்னு சொல்லி குறை சொல்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கை தான் பலன். நம்ம கை தான், நம்மளுடைய ரெண்டு கை தான் வந்து உழைப்பு தான் வந்து புத்தி அறிவு ஆற்றல் திறமையோடு நம்ம செய்கின்ற காரியங்களில் நமக்கு எல்லா பாசமும் இருக்குது, பந்த பாசங்கள் இருக்குது, எல்லா பாசமும் இருந்தாலும் நமக்குன்னு என்ன தேவை, யாருடையும் உதவியும் எதிர்பார்க்காம நம்ம நாமளே உழைத்து நம்ம நாமளே ஆன்மீக வழிபாடு செய்து நல்ல வழியில் செல்லணும், நல்ல செயலில் செல்லணும், ஒழுக்கத்தை கொடுக்கணும், நல்ல பலன்களை பெறணும்னு சொல்லி இறைவன்கிட்ட கேளுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து யாரையும் எதிர்பார்க்காத, யாரையும் குறை சொல்லாத நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், சொந்த காலில் நிற்கணும், 4 பேர்த்துக்கு நம்ம உதவி செய்யணும், 4 பேர்த்துக்கு நம்ம வந்து கொடுக்கணும்னு சொல்லி அந்த எண்ணத்தை வந்து உண்டு பண்ணுங்க. சில பேர் வாங்குவதே சரியாக இருப்பாங்க, ஆனால் கொடுக்கறத நினைக்க மாட்டேங்கிறாங்க. வாங்குவது தான் நம்ம வேணும், வாங்கி வாங்கி வாங்கணும் நினைக்கிறாங்க. உதவி செய்யணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம காலில் நிற்கணும்னு சொல்லி அந்த செயல்பாடில் நம்ம உண்ணும் ஆகாரத்தில் எப்படி சுவையாக ரசம், பொரியல், கூட்டு, அவியல்னு சொல்லி நம்ம சாப்பிட்றோம். சாப்பாடு எல்லாமே வந்து ஒன்றாதான் போய் சேருது. வயிற்றுல தான் போய் எல்லாம் கலக்குது. ஆனால் ருசிக்காக நம்ம சாப்பிட்றோம், ருசி. அது மாதிரி வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி எல்லாமே உலகத்தில் அறிஞ்சது தான். அமைதி தான், மௌனம் தான் வாழ்க்கையில் வெற்றியாக முடிய. வாதங்கள், விவாதங்கள், முன்கோபங்கள், எதிர்ப்பு, வன்மை, இதில் வந்து எதையுமே சாதிக்க முடியாது. அன்பால் சாதிக்கலாம், அமைதியால் சாதிக்கலாம். அமைதியாக இருந்தாலும் நம்ம கெட்டு போக மாட்டோம், அன்பாக இருந்தால் கெட்டு போக மாட்டோம். நம்ம வாழ்க்கையில் உயர்வதற்கு, இறைவனை அருள் பெறுவதற்கு நிறைய நம்ம வந்து கற்றுக்கணும். இறைவனுக்கு நம்ம தகுதியாக இருக்கிறதுக்கு நம்ம என்னவா இருக்கிறோம்? பொறுமை இருக்கா? அமைதி இருக்குதா? சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே நம்மக்கிட்ட வந்து இல்லை. அப்போ எப்படி இறைவனோட அருள் பெற முடியும்? விவாதம், முன்கோபம், ஆத்திரம், அகங்காரம், தற்பெருமை, இதெல்லாம் எவன்கிட்ட ஒருவன்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட ஆன்மீகம் இருக்காது. தயவுசெய்து உத்திராட்ச மாலை போடுறதுனாலையோ காயவுடைய கட்டுறதுனாலையோ ஆன்மீகம் அல்ல. மனசில் இறைவனை தேக்கம் செய்யுங்க, ஒழுங்கான பாதையில் செல்லுங்க, நல்வழிப்படுத்துங்க. நம்மளுடைய செய்கின்ற தொழிலே வேலையே தெய்வம். அந்த வேலையை செய்து விட்டு நமக்கு நேரம் கிடைக்கும் போது தினமும் ஒரு முறையாவது ஆலயத்துக்கு போய் வழிபடுங்க, இறைவனை நினச்சி துதிங்க, இறைவனை வேண்டி பிரார்த்தனை செய்யுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி நம்ம சாப்பாடு எல்லாம் கலந்து ஒன்றாக போய் ரத்தமாக ஆகுதோ, நீங்கள் எத்தனை கோயிலுக்கு போனாலும் எத்தனை தேசத்துக்கு போனாலும் இறைவன் ஒன்று தான். எல்லாம் எம்பெருமான் அந்த ஈஸ்வரன் தான் போய் சேரும், அம்மையப்பன் தான் சேரணும் ஒழிய. அதனால் இந்த வீடியோவை நான் கேட்டுக்கிறேன். அதனால் போராட்டங்கள், எதிர்ப்புகள், வன்மைகள் இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. அமைதியான வாழ்க்கையில் இந்த கொஞ்சம் காலத்தில் வாழணும். நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், அடுத்தவங்க சந்தோஷமாக வச்சுக்கணும், நம்மளும் சிரிக்கணும், அடுத்தவங்க சிரிக்க வைக்கணும். அதனால் அம்மாவுடைய அருளாசோடு நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி.